கடகராசியினருக்கு எப்படி இருக்கும்?
ம்.
அப்போது கடகராசியை பொறுத்த மட்டும் வந்து அவங்க நினைக்கலாம், இப்போ தான் பொருளாதாரத்தில் கொஞ்சம் இது கண்டினியூ ஆகுமா, இந்த உயர்வை தக்க வச்சுக்கலாமா அப்படிலாம் ஒரு சில தகவல் கேட்க வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
ஆனால் எது எப்படியோ கடகராசியை பொறுத்த மட்டும் பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல், அதாவது ஃபைனான்ஸ் தொழில் பண்ணுறவங்க கடகராசியினர் வந்து கொடுக்கல் வாங்கலில் மிகுந்த கவனம். ஏன்னா இந்த 2 மாசமாவே, கடந்த 2 மாதம் ராகு கேது பெயர்ச்சி விடுங்க, கடந்த 2 மாத காலமாகவே உங்களுக்கு பண ரீதியாக பிரச்சனைகள் ஏற்படும். அதாவது எங்கே பணம் கொடுத்தீங்களோ அங்கே வராது. அதே மாதிரி பணம் ரொட்டேஷன் அப்படிங்கிறது அதாவது வெகுவாக குறையும். அது ஒரு பிரச்சனையாக நீங்கள் பார்க்கணும். கவனமாக பணத்தை ஹேண்டில் பண்ணுங்க. இன்னொன்று, வீடு, மனை, நிலம், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து மேக்சிமம் இந்த வருஷங்கிறது மே மாசத்திலிருந்து மார்ச் மாதம் வரை.
ம். ம்.
அப்போது இந்த வீடு, மனை, வாகனம் ஆகியவற்றில் முதலீடு செய்வதை வெகுவாக குறைச்சிருங்க. மேக்சிமம் குறைக்கிறது நல்லது. ஏன்னா இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு மே மாதத்திலிருந்து மார்ச் மாதம் வரை அடிக்கடி மருத்துவ செலவு ஏற்படும். அப்போ நீங்கள் ஃபிக்ஸட் அசட்டை வாங்கிட்டீங்கன்னா சப்போஸ் மருத்துவ செலவு வர்றப்ப கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வந்துடும்.
இப்போ அதில் வந்து அவங்க ஒருத்தவங்க தொழில் பண்ணிகிட்டு இருக்காங்க. தொழிலே பண்ணலாமா? இல்லை வேலைக்கு போகலாமா?
அதாவது சுய தொழில் பண்றவங்க வந்து ரெண்டா பிரிச்சுக்கிடுவோம்.
ம்.
சுய தொழில், வேலை பார்ப்பவர்கள். சுய தொழில் பண்றவங்க வந்து திடீர்னு ஒரு வேலை கிடைக்கிறது கஷ்டம்.
ம்.
ஏன்னா இப்போ உண்மையிலே கொஞ்சம் சிரமமான காலமாக தான் நம்ம இந்த காலத்தை நம்ம பார்க்குறோம்.
ம். ம்.
அப்போ இருக்கிற தொழிலை விடாம கஷ்டத்தோட கஷ்டமா அந்த தொழிலை நடத்துறது நல்லது.
ம்.
ஏன்னா வருமானம் இல்லை, நீங்கள் வேலையை தொழிலை முடக்கிறீங்க. முடக்கிட்டு ஒரு வேலைக்கு போனாப்புல அந்த கடகராசினர் ஒரு தொழில் பண்ணுறீங்க, இப்போ வரைக்கும் பண்ணுறீங்க, இப்போ வருமானம் இல்லை, தொழில் வேண்டாம் சார் அப்படிங்கிறப்போ வேலைக்கு போகிறப்ப அந்த வேலை வந்து கண்டினியூட்டியாக இருக்காது. ஒரு 3 மாதம் பார்ப்பீங்க, திருப்பி அந்த வேலையை விட்டு வெளியே வரக்கூடிய சூழ்நிலை.
ம்.
இதுக்கு பெட்டர் என்ன பண்ணுறீங்களோ அதை கண்டினியூ பண்ணுங்க. கொஞ்சம் கஷ்டப்படுங்க, கொஞ்சம் செலவுகளை குறைச்சிக்கோங்க. மருத்துவ செலவுகள் வந்து அதற்கான பணத்தை ரெடி பண்ணி கையில் வச்சுக்கோங்க. அதே நேரத்தில் முக்கியமாக ஒரு விஷயம் நம்ம சொல்லணும் சார். இந்த கடகராசியில் பிறந்தவங்களுக்கு முக்கியமாக பெண்கள், அவங்களுக்கு நம்ம ஒரு தகவல் நம்ம கொடுத்தாகணும்.
ம்.
என்ன அப்படின்னாக்க, நீங்கள் பொதுவாக உங்கள் கொலீக்ஸ், அதாவது ஒர்க் பண்ணுறவங்க அதாவது ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுவாங்க, எல்லாமே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்போ உங்களுடைய மனம் திறந்த கருத்துக்களை பதிவு பண்ணாதீங்க. மனசு விட்டு பேசுகிறேன்னு சொல்லி நிறைய சிக்கல்களை ஏற்படுத்திடுவீங்க.
ம்.
மிகுந்த கவனத்துடன் பயணப்படக்கூடிய காலமாக பெண்களுக்கு இந்த காலத்தை, கடகராசியில் பிறந்த பெண்களுக்கு இந்த காலத்தை பார்க்குறோம். ஸோ உங்கள் தாய் வழி உறவினர்கள், தாய் வழி சொந்தக்காரங்களால் உங்களுக்கு பிரச்சனைகளும் உருவாகலாம். அப்போ யாருக்கும் வந்து ராங் கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க. கடகராசியினர் யாருக்கும் உங்களால் முடிந்தால் ஒரு விஷயத்தை சரின்னு சொல்லுங்க, இல்லையா முடியாதுன்னு சொல்லிடுங்க. அந்த பகை அதோட போயிடும். இல்லைன்னா நிறைய பிரச்சனைகளை நீங்க சந்திக்க வாய்ப்புண்டு. கவனத்துடன் பயணப்படக்கூடிய காலமாக கடகராசினருக்கு இதை நம்ம பார்க்குறோம். ஓகே, இப்போ இந்த தகவல் எடுத்துக்கோங்க. இது சார்ந்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் யூடியூப் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. உங்க கேள்விக்கான விளக்கத்தை நான் கொடுக்குறேன் நண்பர்களே.
நன்றி. ரொம்ப நன்றி.